வணக்கம். பசுமை சாரல் அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
ஐயா வணக்கங்க. நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் ஒன்றியம் கடிச்சம்பாடி ஊராட்சி என் சிவபாலன், இயற்கை விவசாயிங்க. இந்த இயற்கை விவசாயத்தில் இது ஜீரக சம்பாங்க. ஐயா ஆலங்குடி பெருமாள்கிட்டேருந்து இந்த விதை நெல் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. வாங்கிட்டு வந்து 20 நாளில் விதை விட்டு 20 நாளில் நட்டேங்க. கீழே வந்து அடி உரமாக சுற்றி உள்ள வேப்பந்தழையை தான் நான் இதுக்கு அடி உரமாகவே வச்சுருக்கேன். போட்டுட்டு அதுலேருந்து 11 நாளில் கோணாவிடர் ஐயா இளங்கோவன் இருக்காங்க, அவங்கள்ட்டேருந்து கோணாவிடர் வாங்கி ஓட்டினாங்க. 2 நடவு ஓட்டியிருக்கேன். இதில் இந்த இதில் களை எடுத்ததுக்கு 2 ஆளை விட்டு களை எடுத்திருக்கேங்க. பயிருக்கு வேறு எதுவும் செய்யலைங்க. மீன் அமிலம் கொஞ்சம் விட்ருக்கேன். இருக்கிற பூச்சி வரட்டியாக வந்துட்டு இருக்கிற நொச்சி இலை இந்த ஐந்தலை கரைசல்லாம் போட்டு அடித்து பயிர் பண்ணியிருக்கேங்க. அவ்வளோதான். இது நல்லா தாங்க இருக்குது பயிர். இது
இப்போ சீரக சம்பா நீங்கள் சாகுபடி பண்ணினதை ரொம்ப சுருக்கமாக ஒரு 50 வினாடியிலே சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பேசுவோமா நம்ம?
பேசலாங்க ஐயா.
இப்போ ஆலங்குடி பெருமாள் ஐயாட்ட விதை வாங்கணும்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க,
ஆலங்குடி பெருமாள் ஐயாட்ட விதை வாங்கி அவரே வந்து விதையை வந்து பொறுக்கு விதையாக தரமான விதையாக கலப்பு இல்லாமல் கொடுக்கக்கூடிய இந்தியா முழுவதும் புகழடைந்த ஒரு விவசாயி, அவர்கிட்டருந்து விதை வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
பெருமாள் ஐயாட்ட விதை வாங்கிட்டு வந்து நாத்தாங்கல்ல நாற்று விட்டீங்க.
ம் சரிங்க. ஆமாம்.
இந்த நாத்தாங்கல்ல என்ன தொழில்நுட்பம் பண்ணீங்க? உதாரணத்துக்கு விதை நேர்த்தி பண்ணீங்களா? இல்லை நாத்தாங்கல்ல என்ன உரங்கள் கொடுத்தீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
விதை நேர்த்தி பண்ணாங்க ஐயா.
ஆ
விதை நேர்த்தி பண்ணிவிட்டு அந்த நாத்தாங்கல்ல தொழு உரம் அடிச்சிருந்தாங்க.
ஆ ம்
தொழு உரம் அடிச்சுட்டு விதை விட்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி மீன் அமிலம் கலந்து விட்டுருந்தேங்க. விட்டுட்டு அதில் வந்தது தான், வேறு எதுவுமே பண்ணல நான் அதில்.
ம் ஆ
அதுக்கப்புறம் நடவு நட்டோங்க 20 நாளில்.
ஆ இருங்க வரேன். இப்போ நாத்தாங்கல்ல விதை நேர்த்தி பண்ணேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
என்ன விதை நேர்த்தி எப்படி பண்ணீங்க?
பீஞ்சாமிர்தம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க ஐயா.
ஆ
பீஞ்சாமிர்தம்னா மாட்டு சாணத்துலேருந்து மாட்டு கோமியம் ரெண்டுத்தையும் கலந்துட்டு சுண்ணாம்பு இருக்கு இல்லைங்களா, கடையில் சுண்ணாம்பு வாங்கிட்டு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கொஞ்சமாக வாங்கிட்டு எல்லாத்தையும் கரைச்சி வச்சுட்டு இந்த அவர் கொடுத்த விதையை அதில் போட்டுட்டு எடுத்தங்க ஐயா.
ஆ ம் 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 ஆ
அது பீஞ்சாமிர்தம்னாக்கா நோய் தொற்று இல்லாமல் இருக்கும் நமக்கு.
ஆ
அதோட அது முடிஞ்சிச்சுங்க, அந்த ப்ராசஸ் முடிஞ்சிச்சு.
ஆ ம்
அதுக்கப்புறம் நட்டது தாங்க.
பீஜாமிர்த விதை நேர்த்தி பண்ணீங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
விதை நேர்த்தி பண்ணி விதை விட்டுட்டீங்க. 20 நாள் விதை நாத்தாங்கல்ல நாற்று வளர்த்தீங்க.
ஆமாங்க.
20 நாள் கழித்து நடவு பண்ணீங்க.
20வது நாள் நட்டுட்டாங்க. ஆமாம்.
என்ன இடைவெளி நட்டீங்க? நடவு வயலில் அதாவது அடி உரம் ஏற்கனவே நீங்கள் எதுவுமே கொடுக்கலன்னு சொன்னீங்க.
கொடுக்கலங்க ஐயா.
இப்போ வந்து மீன் அமிலம் கொடுத்தேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
என்ன இடைவெளியில் நடவு பண்ணீங்க அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரு அடி அகலத்திலங்க ஐயா, 6 அடி உள்கூடில் நட்டாங்க ஐயா.
ஆ ம் ஒரு நடவுக்கு எத்தனை நாற்று வைக்க சொன்னீங்க?
இவ்வளோதாங்க நட்டிருந்தோம். 3 நாற்று வச்சாங்க ஐயா. ஐயா ஆலங்குடி பெருமாள் என்ன சொன்னாங்கன்னா, ஒத்த நாற்று வச்சு நடாதீங்க, ஒத்த நாற்று வச்சு நட்டாக்கா இந்த ஜீரக சம்பாவானது வந்துட்டு ஒரு முழம் அளவு கூட கதிர் வருது ஒத்த நாற்றுல.
ஆ ம்
ஆனால் குறுகியத்தில் இந்த பருவத்திலேயே அந்த பூக்கும் பருவத்திலேயே உடஞ்சிடுது காற்றடிச்சாக்கா, அதனால நீங்கள் 2லேருந்து 3 நாற்று வச்சிங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அவங்க சொன்னது மாரி 2லேருந்து 3 நாற்று தாங்க ஐயா வச்சோம்.
ஆ
அதனால் இப்போ நல்லா தான் இருக்குது. இந்த மழையை கூட தாங்கிடுச்சிங்களே இந்த சீரக சம்பா. இந்த ஹைட்டில் இருக்கும்போது கூட இப்போ வந்த புயலில் கூட காற்று அடிச்சுட்டு திரும்பி மழை பெஞ்சுதுங்க 5 நாள், திரும்பி நிமிந்துருச்சிங்களே.
ஆ
அந்த இடைவெளியில் அவர் சொன்ன கணக்கில் நாங்கள் நட்டதில் கரெக்டாக இருக்குங்க.
சரிங்க ஐயா.
ஆ
இப்போ நீங்கள் சொன்ன விதமாக நடவு பண்ணிட்டீங்க.
ஆ
களை எடுக்கிறதுக்காக என்ன முறையாக களை எடுத்தீங்க?
கோணாவீடர் ஐயா இளங்கோவன் இருக்காங்க, அவங்கள்ட்ட கோணாவீடர் வாங்கிட்டு வந்து அதை ஓட்டினாங்க.
ஆ ஆ
ஓட்டி முடித்ததுக்கப்புறம் 2 பெண்களை கூட்டு வந்துட்டு களை எடுக்கிறதுக்கு இது பண்ணாங்க.
ம்
அவங்க ஃபுல்லாக எல்லாத்தையுமே பயிர்லேருந்து எல்லாத்தையும் சேர்த்து தடவி கொடுத்துட்டு வந்தாங்க.
நடவு செஞ்சு எத்தனாவது நாள் இந்த வேலையை பார்த்தீங்க?
15வது நாளுங்க.
15 நாள் களை.
11வது நாள் கோணாவீடர் ஓட்டினாங்க.
ஆ
15வது நாள் வந்துட்டு பெண்களை விட்டு அந்த இது செஞ்சதுங்க ப்ராசஸிங்.
களை எடுத்துட்டீங்க. சரி,
ஆமாம், 22 நாள் கழித்து திரும்பியும் கோணாவீடர் ஓட்டினாங்க.
2 முறை கோணா வெட்டர் ஓட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
சரிங்க ஐயா. இப்போ வந்து கோணா வெட்டர் ஓட்டிட்டீங்க.
ம் சரிங்க.
நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க மீன் அமிலம் பயன்படுத்துகிறேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
நடவு செஞ்சு எத்தனாவது நாள் என்ன அளவில் மீன் அமிலம் தெளிச்சிங்க?
மீன் அமிலம் 300 ml கொடுத்தாங்க.
ஆ
அதுக்கு நாங்கள் தனியாக பக்கெட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. கட் பண்ணி வால்வுலாம் ரெடி பண்ணி அதில் ஃபுல்லாக தண்ணியை நிரப்பி 300 ml ஊற்றிட்டு மடவாயில் வச்சுருவாங்க.
ம்
பைப் லைன் அந்த கரெக்டாக அடிச்சிருக்கோம்.
ம்
அந்த மடவாயில் வைக்கும்போது இது 1 மணி நேரத்தில் பாஞ்சிருங்க இந்த குண்டு.
ஆ
அதனால் அதுக்கு தகுந்த மாரி குறைச்சி வச்சுருக்கோம். குறைச்சி வச்சிட்டோம்னா அதில் சொட்டி சொட்டி வந்து ஃபுல்லாக பரவிடுச்சிங்க.
ஆ
இதனால எலி வெட்டு இல்லைங்க சுற்றி.
ஆ சூப்பர். ஆக பாசன நீரில் தான் நீங்கள் மீன் அமிலம் விட்டீங்க, எலி வெட்டு இல்லைங்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. எலி வெட்டு இல்லைங்க.
சரி, எலி வெட்டு இல்லைங்கிறது ஒரு முக்கியமான ஒரு செயல்.
ஆமாங்க.
அதை தவிர இந்த பயிரில் வந்து என்ன மாற்றத்தை மீன் அமிலத்தால் பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள்.
ம் மீன் அமிலத்தில் பார்த்தது என்னங்கன்னா பயிர் வந்துட்டு பச்சை கடைசி வரைக்கும் அதே பச்சை தாங்க இருக்குது.
ஆ சரிங்க.
பசுமை குறையில, பூச்சி தொல்லை இல்லைங்க. பூச்சி தொல்லையும் இல்லை, பசுமையும் குறையில.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பூ பருவம் எல்லாமே வந்துருச்சு.
ஆ குருத்து பூச்சி கூட இல்லை.
குருத்து பூச்சி கூட இல்லைங்க.
ஆ
ஆமாம், நான் அந்த வேப்ப இலையை வச்சு அழுத்தினதுனால.
ஆ ஆக நடவு வயலில் வேப்பந்தழையை போட்டு அழுத்துனீங்க.
ஆமாம்
நடவு பண்ண பிறகு மீன் அமிலம் தெளிச்சிங்க. இதை தவிர நீர் பாசனம் பண்ணியிருக்கீங்க, 2 முறை களை எடுத்துருக்கீங்க.
ஆமாங்க, பண்ணியிருக்குங்க. ஆமாங்க.
இதை தவிர வேறு எந்த தொழில் என்னங்கய்யா அதிசயமாக இருக்குது.
வேறு எதுவுமே நான் பண்ணலைங்க.
இப்போ பக்கத்தில் ரசாயன விவசாயம் பண்ணுறவங்களாம் அடி உரம் மேலுரங்கிறாங்க, அப்புறம் டானிக்குங்கிறாங்க, குருத்து பூச்சிக்கு ஒரு மருந்துங்கிறாங்க, இலை சுட்டு புழுக்கு மருந்துங்கிறாங்க, செலவு பண்ணிகிட்டே இருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
நீங்கள் என்ன வந்து இது வரலையும் எந்த செலவு?
ஏன்னா இந்த வயலோட தரம் அந்த அளவுக்கு இருக்குங்க, மண்ணோட தரம் அந்த அளவுக்கு இருக்குது.
ஆ மண்ணை மாற்றிட்டீங்க.
நான் மாற்றிட்டேங்க ஐயா.
எத்தனை வருஷமாக இயற்கை விவசாயத்தில் இருக்கு?
இதில் 5 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேங்க ஐயா.
மண்ணை மாற்றிட்டீங்க.
மண்ணை மாற்றிட்டேன்.
ஆ
அதே போல் வந்துட்டு பக்கத்தில் நட்டிருக்காங்க அவங்க. விதைச்சான்று கொடுக்குற ஹைப்ரிட்டு தான் கொண்டு வந்து நடுறாங்க.
சரிங்க.
இருந்தாலும் அதில் அந்தளவுக்கு விதையோட வீரியம் இல்லைங்க.
இல்லை.
அது கூட காரணமாக இருக்குது.
ஆ
அவங்களுக்கு பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் சுற்றி உள்ள எலி வெட்டுது, ஆனால் நம்ம வயலில் வெட்டலிங்க.
எலி வெட்டல.
ஆமாங்க
சரிங்க. இப்போ வந்து சீரக சம்பா நடவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ கதிர் வந்து நல்லா வெளியில் தள்ளி நல்லா பிரமாதமாக இருக்குது, பார்க்குறதுக்கே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குது.
ம் ம் சரிங்க.
சீரக சம்பா தவிர வேறு என்ன பாரம்பரிய ரகங்கள் நடவு பண்ணியிருக்கீங்க?
ம் கருப்பு கவுனி நட்டுருக்கேங்க ஐயா.
கருப்பு கவுனி நட்டு.
கருப்பு கவுனி நட்டிருக்கேன்.
ஆ
ரத்தசாலி இதுக்கு முன்னாடி போகத்தில் கோடை பயிரில் ரத்தசாலி நட்டிருந்தேன்.
சரி.
இப்போ ஜீரக சம்பாவும் கருப்பு கவுனியும் நட்டுருக்கேங்க.
அதுவும் இதே மாதிரி தான் இருக்குங்களா?
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான தகவலை எதிர்பார்க்குறேன்.
ம்.
ஏறக்குறைய ஒரு 2 வருடத்துக்கு முன்பு நம்ம பசுமை சாரலில் ஒரு வீடியோ கொடுத்தீங்க.
ஆமாங்க ஐயா.
அதில் வந்து நிறைய நம்ம பார்த்தாங்க, நிறைய அதனுடைய அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாங்க.
யார் யாரெல்லாம் உங்களை தொடர்பு கொண்டாங்க?
ம்.
அந்த பசுமை சாரலில் உங்கள் வீடியோ போட்டதுக்கு பிறகு உங்களுக்கு ஏதாவது லாபங்கள் கிடைத்ததா?
ஆமாங்க.
தொடர்புகள் எப்படி இருந்துச்சு? அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தொடர்பு பார்த்தீங்கன்னாங்க ஐயா, விழுப்புரத்துலேருந்து, தஞ்சாவூர்லேருந்து, திருச்சியிலேருந்து, துறையூர்லேருந்துலாம் ஃபோன் அடிச்சிருந்தாங்க.
ஆ ம்
அடிச்சுட்டு நல்லா அருமையாக பேசியிருந்தீங்க தம்பி, எளிமையாக புரிகிற மாரியும் சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
அந்த நிருபரும் நல்லா உங்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க எல்லாத்தையும்.
ம்
அதனால எனக்கு பார்த்தீங்கன்னா விதை நிறைய பேருக்கு நான் கொடுத்துருந்தேங்க. என் வயலில் விளைஞ்ச நெல்லுலேருந்து தரமான விதையை கையால் அறுத்து அடித்து கொடுத்ததில் நிறைய விதை அந்த போகத்தில் நான் கொடுத்துருந்தேங்க.
ம் ம் ஓஹோ. ஆ
அதனால இப்போ எனக்கு வருஷத்துக்கு மட்டுமே ஒரு 75,000 ரூபாய்க்கு விதை மட்டுமே விற்கிறேன்.
ஓஹோ. ஆக ஆக உங்களுக்கு தொடர்புகள் அதிகமாயிட்டு
விற்பனை இருக்குங்க, அதிகமாக இருக்குங்க. விதை இருக்குன்னு நம்மள்ட்டேருந்து சொல்லிட்டோம்னாலே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
வாங்கிட்டு போயிடுறாங்க.
நம்மள்ட்ட உள்ள விதை 1 2 கலப்பு இருக்குன்னு தான் ஐயா ஆலங்குடி பெருமாள்கிட்ட போய் இந்த ஜீரக சம்பா விதை வாங்கிட்டு வந்தாங்க.
ஆ சரி.
மற்றதெல்லாம் பியூராக இருக்குங்க நம்மள்ட்ட.
ஆ சரிங்க. இதை தவிர வேறு ஏதாவது நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் இருக்குங்களா ஐயா?
ஐயா இப்போது இந்த
உங்கள் சாகுபடியில் இப்போ நீங்கள் இயற்கை விவசாயத்தில் பாரம்பரிய நெல் சாகுபடி பண்ணிகிட்ருக்கீங்க, 5 வருடமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க.
சரிங்க ஐயா.
இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ 7 நிமிஷம் பேசிட்டீங்க.
சரிங்க ஐயா.
இப்போ இதை தவிர நீங்கள் சொன்னதை தவிர வேறு ஏதாவது தகவல் இருந்தால்?
ஐயா இப்போ பூக்கும் பருவத்தில் சூடோமோனாஸ் இருக்கு இல்லைங்களா, சூடோமோனாஸும் புளிச்ச தயிர் இது ரெண்டுத்தையும் கலந்து வச்சுருந்தாங்க ஐயா.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ சொல்லுங்கள்.
இதை சொல்லணும்ல, இப்போ பூ வந்து 3 நாளைக்கு முன்னாடி தான் இதை அடித்தேன்.
ம்
அப்போ ஒவ்வொரு பயிரும் தங்கி இருந்தது, தொண்டை கதிராகவே நின்றுட்டு இருந்தது, சில கதிரெல்லாம் தள்ளிடுச்சு.
ம் ம் ம்
அப்போ நான் என்ன பண்ணுறேன், புளிச்ச தயிரும் சூடோமோனாஸு ரெண்டுத்தையும் கலந்து வச்சுருந்தேங்க.
ம் ம் ம்
கலந்து வச்சுட்டு மீன் அமிலம் தனியாக ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க.
சரி.
காதி சோப்பு இருக்கு இல்லைங்களா, சவுக்காரம், அதை வாங்கி கரைச்சி வச்சுருந்தேங்க.
ஆ ஆ ஆ
அதை விட என்ன பண்ணேன், மாட்டு எங்கிட்ட நாட்டு மாடு வகை உம்பளச்சேரி வகையில் இருக்குங்க.
ம் ம்
அதோட சாணத்தை எடுத்து ஒரு துணியில் வச்சு பிழிஞ்சால் பால் வருதுங்க.
ஆ ஆமாம்.
எது சாணிப்பால் வருது. அந்த சாணிப்பால் எடுத்து அந்த கலந்து வச்சுருந்த சூடோமோனாஸு தயிரோட கலந்து வச்சுட்டாங்க. ஒரு நாள் இரவு முழுக்க வச்சு வச்சு மறுநாள் சாயங்காலம் இதை ஒரு அளவுக்கு இதை 2 ஸ்ப்ரேயர் அடிச்சிருக்காங்க.
ம் ம்
இதுக்கு 2 ஸ்ப்ரேயருக்கு பிரிச்சுக்கிட்டு அந்த மீன் அமிலம் கொஞ்சமும் அந்த சோப்பு தண்ணி இருக்குது சொன்னான் இல்லைங்களா, ரெண்டுத்தையும் கலந்து.
ம் ஆ ம்
ஏன்னா மீன் அமிலம் வந்து ஸ்ப்ரேயரில் அடிக்கும்போது ஸ்ப்ரேயரை ஒட்டிக்குதுங்க, உள்ள ஆயில் மாரி ஒரு கண்டென்ட் இருக்குது அதில்.
ம் ஆமாம்.
அதனால் சோப்பு தண்ணியோட கலந்து அடிக்கும்போது ஃபுல்லாகவே பரவுது.
ஆ ஆ
பரவுனதுக்கப்புறம் அடித்தாங்க. இந்த 3 நாள்லேயே தொண்டை கதிரில் இருந்தது எல்லாமே வெளில தள்ளிடுச்சுங்க.
ஆ ஆ
இது ஒரு சிறப்பாக இருக்குங்க. நெல் ஆனால் பளிச்சுன்னு இருக்குங்க.
பளிச்சுன்னு இருக்குது.
ஆமாம், கருக்காவும் இருக்கிறது இல்லைங்க.
சுருக்கமாக சொல்லுங்கள். சாணி பால்.
சாணி பால், சூடோமோனாஸு, புளிச்ச தயிருங்க.
ஆ ஆ ஆ
சரிங்களா? இதை ஒரு பாத்திரத்தில் கலந்து வச்சுட்டு பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சுட்டு மூடி வச்சுட்டோம்னா
ஆ
நல்லா நுண்ணுயிரி பெருக்கிறதுனால தயாராகிடுதுங்க 2 நாளில்.
ம் ம்
மூணாவது நாள் இந்த மீன் அமிலம் சோப்பு தண்ணியோடு கலந்து அடிச்சிட்டோம்னாக்கா ஃபுல்லாகவே பரவிடுதுங்க.
கலந்து
உள்ளுக்குள்ளே இருக்க தங்கின கதிரையும் வெள்ளை தள்ளிடுது, கருக்காவும் இருக்கிறது இல்லைங்க.
வெளியே தள்ளிடுது. ஒரு புதிய தொழில்நுட்பத்தை சொல்கிற மாதிரி தெரியுதுங்களா?
ஆமாங்க.
புதிய தொழில்நுட்பம்.
ஆமாங்க.
ரைட்டுங்க ஐயா. சரிங்க சிவபாலன், நீங்கள் வந்து பசுமை சாரலுக்காக ஏறக்குறைய ஒரு 10 நிமிடம் நேரத்தை ஒதுக்கி பேட்டி கொடுத்தமைக்கு பசுமை சாரல் சார்பாகவும் பசுமை சாரலுடைய மேலான சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அனைவரின் சார்பாகவும் மகிழ்வான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரிங்கய்யா.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்க ஐயா, நன்றிங்க.